ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, சிவபெருமான் விஷத்தை பருகுதல். வழங்கியவர் வனமாலி கோபாலதாஸ் அவர்கள். அனைத்து வேதங்களையும் தொகுத்த ஸ்ரீல வியாசதேவர் அவற்றின் தெளிவான சாராம்சத்தை வேத இலக்கியம் எனும் மரத்தின் கனிந்த பழத்தை ஸ்ரீமத் பாகவதத்தின் வடிவத்தில் நமக்கு வழங்கியுள்ளார். இது 12 ஸ்கந்தங்களில் 18,000 ஸ்லோகங்களாக விரிந்துள்ளது. தெய்வத்திரு ஆனாச்சான பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர் தமது ஆழ்ந்த புலமையாலும் பக்திமயமான முயற்சிகளாலும் இன்றைய நடைமுறைக்கு ஏற்ற தமது விரிவான விளக்க உரைகளுடன் பக்தி ரசமூட்டும் ஸ்ரீமத் பாகவதத்தினை நவீன உலகிற்கு வழங்கி பேருபகாரம் செய்துள்ளார். அதன் ஒரு சுருக்கத்தை இங்கு தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இதன் பூரண பலனை பெற ஸ்ரீல பிரபுபாதரின் உரையினை இத்துடன் இணைத்து படிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த இதழில் 8ஆம் ஸ்கந்தம் அத்தியாயம் 7 பகவானின் ஏற்பாட்டின்படி பாற்கடலை கடையும் போது உருவான ஆலகால விஷத்தை பருகிய சிவபெருமானின் தயாள குணத்தை காணலாம். மந்தார மலையின் தடுமாற்றம். பாற்கடலை கடையும் போது கிடைக்கும் அமிர்தத்தில் ஒரு பாகத்தை வாசுகிக்கு கொடுப்பதாக தேவர்களும் அசுரர்களும் வாக்குறுதி அளித்தனர். அவர்கள் மந்தார மலையின் மீது வாசுகியை கயிறு போல சுற்றி பெரும் மகிழ்ச்சியுடன் பாற்கடலை கடைய தொடங்கினர். முதலில் முழுமுதற் கடவுளாகிய அஜிதர் பாம்பின் தலைப்பகுதியை பற்றி கொள்ள தேவர்களும் அவரை பின்பற்றினர். தேவர்களுக்கு எதிரானதை செய்ய விரும்புவதே அசுரர்களின் பிறவி குணம். அதன்படி பாம்பின் தலைப்பகுதியே மங்களகரமானது, பெருமைக்குரியது. நாம் அமங்கலமான வால் பகுதியை பிடிப்பது விவேகமல்ல என்று எண்ணிய அசுரர்கள், நாங்கள் வேத கல்வியில் மிகவும் முன்னேறியவர்கள், பிறப்பினாலும் செயலாலும் புகழ் பெற்றவர்கள் என்று வாதிட்டு பாம்பின் தலைப்பகுதியை நாங்கள் தான் பற்ற வேண்டும் என்று கூறினர். பாம்பின் முன்பாகத்தை அசுரர்கள் தான் பிடிக்க வேண்டும் என்பதே பகவானின் திட்டம். ஆகவே அவர் எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் புன்னகைத்தபடி அவர்களது வாதத்தை ஏற்றுக்கொண்டார். அதன்படி தேவர்கள் பாம்பின் வாலையும் அசுரர்கள் முன்பாகத்தையும் பிடித்துக் கொண்டு அமிர்தம் பெறும் ஆவலுடன் பாற்கடலை கடையும் பணியில் முனைந்து செயல்பட்டனர். எனினும் மந்தார மலை மத்தாக பயன்படுத்தி பாற்கடலை கடைந்த போது மலையை தாங்குவதற்கான அச்சு ஏதும் அடியில் இல்லாததால் மலை கடலில் மூழ்கிவிட்டது. இதை கண்ட அசுரர்கள் மற்றும் தேவர்களின் முகம் ஏமாற்றத்தால் வாடியது. கூர்ம அவதாரம். அப்போது திடமான உறுதியும் எல்லையற்ற சக்தியும் கொண்ட பகவான் ஓர் அற்புதமான ஆமையின் வடிவத்தை, கூர்ம அவதாரத்தை ஏற்று நீருக்குள் புகுந்து பிரம்மாண்டமான அந்த மந்தார மலையினை மீண்டும் பாற்கடலின் மேல் பகுதிக்கு உயர்த்தினர். இதனால் உற்சாகமடைந்த தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் ஆர்வத்துடன் பாற்கடலை கடைய தொடர்ந்தனர்.
பெரியதொரு தீவை போல 8 இலட்சம் மைல் பரந்து விரிந்திருந்த மந்தார மலையை தெய்வீக ஆமையின் முதுகு தாங்கியது. அந்த மலை கடையப்பட்டு அதனால் ஏற்பட்ட சுழற்சியும் அழுத்தமும் கூர்மதேவருக்கு முதுகில் ஏற்படும் அரிப்பினை யாரோ வருடி விடுவதை போல இதமாக இருந்தது. பகவானின் பரிவு. பகவான் விஷ்ணு இவ்வாறு மந்தார மலையின் அச்சாக மாறியது மட்டுமின்றி அனைவரையும் உற்சாகப்படுத்தி அவரவரது பலத்தையும் திறமையையும் அதிகரிக்கும் பொருட்டு தேவர்களுக்குள் சத்வகுணமாகவும் அசுரர்களுக்குள் ரஜோகுணமாகவும் வாசுகிக்குள் தமோகுணமாகவும் புகுந்தார். மேலும் இருபுறங்களிலும் இழுக்கப்பட்ட மந்தார மலையினை சமநிலைப்படுத்த விரும்பிய பகவான் தாமே அதன் உச்சியில் ஆயிரக்கணக்கான கரங்களுடன் மற்றொரு பெரிய மலையை போன்று தோன்றி ஒரு கையினால் அந்த மலையை பிடித்து கொண்டார். பிரம்மதேவர், சிவபெருமான், இந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் பகவானை போற்றி மலர் மாறி பொழிந்தனர். தேவர்களும் அசுரர்களும் கடுமையாக உழைக்க கடலை கடையும் பணி மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் நடைபெற்றது. வாசுகிக்கு ஆயிரக்கணக்கான கண்களும் வாய்களும் இருந்தன. அவர் சுவாசித்த போது அவரது வாய்களிலிருந்து புகையும் தீச்சுடர்களும் வெளிப்பட்டதால் காட்டு தீயால் எரிக்கப்பட்ட மரங்களைப் போல அசுரர்கள் படிப்படியாக சக்தியை இழக்கத் தொடங்கினர். வாசுகியின் அனல் கக்கும் சுவாசத்தால் பாதிக்கப்பட்டு தேவர்களின் உடலிலும் பொலிவு மங்கியது. அவர்களது ஆடை, மாலை, ஆயுதங்கள், முகம் ஆகியவை புகையால் கருத்தன. தேவர்களின் வருத்தத்தை அகற்ற நினைத்த பகவான் நீர்த்துளிகளை ஏந்திய இளங்காற்றை வீசச் செய்து இதமான மழையையும் பொழியச் செய்தார். இவ்வளவு முயற்சிக்கு பின்னரும் அமிர்தம் வராததால் பரமபுருஷ பகவானாகிய அஜிதர் தாமாகவே கடலை கடைய தொடங்கினார். அழகிய கருமேகம் போன்ற தோற்றத்தை உடைய பகவான் மஞ்சள் நிற ஆடை அணிந்து பிரகாசமான குண்டலங்கள் மின்னல் போன்று ஜொலிக்க மலர் மாலை அணிந்து சிவந்த கண்களுடன் பிரகாசமாக தோன்றினார். பிரபஞ்சம் முழுவதற்கும் அபயம் தரும் அவரது திருக்கரங்கள் மந்தார மலையை பற்றி கொண்டு கடலை கடையத் தொடங்க அவர் இந்திர நீல மலையை போல அழகாக ஜொலித்தார். விஷம் பரவுதல். அதி அற்புத சக்தியுடன் கடையப்பட்ட பாற்கடல் கொந்தளித்து முதலில் ஆலகால எனப்படும் ஒருவித கொடுமையான விஷம் வெளிப்பட்டது. அவ்விஷம் மேலும் கீழுமாக எல்லா திசைகளிலும் பெரும் ஆற்றலுடன் கட்டுக்கடங்காமல் பரவ என்ன செய்வதென்று அறியாத தேவர்கள் அனைவரும் பகவான் விஷ்ணுவினுடைய அறிவுரையின்படி சிவபெருமானை அணுகினர். இங்கு பகவான் விஷ்ணு தாமே நிலைமையை சரி செய்ய முன்வராமல் ஏன் சிவபெருமானை அணுகுமாறு அறிவுறுத்தினார் என்ற கேள்வி எழலாம். வைஷ்ணவர்களில் தலை சிறந்தவரான சிவபெருமானின் பெரும் கருணையை உலகறிய செய்ய வேண்டும் என்பதும் அவருக்கு நன்மதிப்பு தரப்பட வேண்டும் என்பதே பகவானின் விருப்பமாகும்.
கைலாய மலையின் உச்சியில் சிவபெருமான் தமது மனைவி பவானியுடன் அமர்ந்திருக்க தேவர்கள் பெரும் மரியாதையுடன் தங்கள் வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் அவருக்கு சமர்ப்பித்தனர். தேவர்களின் பிரார்த்தனை. பிரஜாபதிகள் கூறினர், தேவர்களில் சிறந்தவரே, மகாதேவரே, மூவுலகங்களிலும் பரவி கொண்டிருக்கும் இக்கொடிய விஷத்திலிருந்து அருள் கூர்ந்து எங்களை காப்பீராக. நீர் பிரபஞ்சத்தின் ஆளுநரும் சுயபிரகாசம் உடையவரும் ஆவீர். அகில லோகத்தின் தந்தையே, நெருப்பு உமது வாய், பூமியின் மேல்பாகம் உமது தாமரை பாதங்கள், நித்திய காலம் உமது அசைவு, திசைகள் உமது செவிகள் மற்றும் வருணன் உமது நாக்கு என்று கற்றறிந்த பண்டிதர்கள் அறிவர். பெருமானே, நீர் மூவேத வடிவம், 7 கடல்கள் உமது வயிறு, மலைகள் உமது எலும்புகள், மூலிகைகளும் கொடிகளும் உமது ரோமங்கள், காயத்ரி போன்ற வேத மந்திரங்கள் உமது உடலின் 7 அடுக்குகள் மற்றும் வேதத்தை தழுவிய சமய முறை உமது இதயத்தின் மையமாகும். உமது 5 முகங்கள் 5 முக்கிய தேவ மந்திரங்களை பிரதிநிதிக்கின்றன. இவற்றிலிருந்தே 38 புகழ்பெற்ற மந்திரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. உமது கண்களிலிருந்து வெளிப்படும் தீச்சுடர்களாலும் தீப்பொறிகளாலும் அழிவு காலத்தில் படைப்பு முழுவதும் எரிந்து சாம்பலாக்கப்படுகிறது. உமது தவத்தை அறியாதவர்கள் நீர் உமாவுடன் உலாவுவதை கண்டு காம ஆசை கொண்டவர் என்று உம்மை தவறாக புரிந்து கொள்கின்றனர். பிரம்மதேவரின் சிருஷ்டிகளான நாங்கள் உமது செயல்களின் மதிப்பை சரியாக புரிந்து கொள்ள இயலாதவர்கள். எனவே எங்களால் தகுந்த பிரார்த்தனைகளை செய்ய இயலவில்லை என்றாலும் தயவு கூர்ந்து எங்களின் மீது கருணை கொள்வீராக. சிவபெருமான் 38 விசேஷ மந்திரங்களை பாடியுள்ளதாலும் பகவான் விஷ்ணுவின் நேரடியான பிரதிநிதியாகவும் பகவானை போன்ற சுய பிரகாசம் கொண்டவராகவும் இருப்பதால் அவர் சிவன் என்று அழைக்கப்படுகிறார். சிவ என்றால் சர்வ மங்களம் பொருந்தியவர் என்று பொருள். விஷம் அருந்துதல். தேவர்களால் இவ்வாறு பிரார்த்திக்கப்பட்ட சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளிடமும் உதாரண குணத்துடன் இருப்பதால் தம் நித்திய மனைவியான சதி தேவியிடம் பின்வருமாறு பேசினார். அன்பிற்குரிய பவானி, பாற்கடலை கடைந்ததால் வெளிப்பட்டுள்ள விஷத்தால் ஜீவன்கள் அனைவரும் எத்தகைய ஆபத்தான நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர் என்பதை பார். வாழ்விற்காக போராடி கொண்டிருக்கும் எல்லா ஜீவன்களுக்கும் ஆதரவையும் பாதுகாப்பையும் அளிப்பது எனது கடமையாகும். தனது ஆதரவின் கீழ் இருப்பவன் துன்புறும் போது அவனை காப்பாற்றுவது எஜமானரின் கடமையாகும். பொதுமக்கள் பகவானின் மாயையில் மயங்கி ஒருவருக்கொருவர் பகைமை பாராட்டுகின்றனர். பக்தர்களோ தங்களது நிலையற்ற சொந்த வாழ்வையே பணயம் வைத்து பிறரை காக்க முயல்கின்றனர். பிறரின் நன்மைக்காக ஒருவர் தர்ம செயல்களை செய்யும் போது பரமபுருஷ பகவானான ஹரி மிகவும் திருப்தி அடைகிறார். என்னால் அனைத்து ஜீவன்களும் நன்மை அடைய போகின்றனர் என்பதால் இவ்விஷத்தை நான் பருகப் போகிறேன். சிவபெருமானின் உன்னதமான தகுதிகளை நன்கு அறிந்துள்ள பவானியும் அவர் விஷம் பருக அனுமதி அளித்தாள்.
ஜீவன்களின் நன்மைக்காக சிவபெருமான் அந்த விஷம் முழுவதையும் தமது உள்ளங்கையால் ஏந்தி பருகினார். சிவபெருமானை போலவே செயல்படுகிறோம் என்ற பெயரில் சிவபெருமானை நகல் செய்வதாக எண்ணி போதை வஸ்துக்களை சிலர் பயன்படுத்துகின்றனர். அவர்களால் விஷம் பருகிய சிவபெருமானின் இந்த செயலை நகல் செய்ய முடியுமா? அந்த ஆலகால விஷம் சிவபெருமானின் கழுத்தில் நீல நிற கோடு ஒன்றை ஏற்படுத்தியது. அந்த கோடு அவருக்கு ஓர் ஆபரணமாகி நீலகண்டர் என்னும் சிறப்பு பெயரை அவருக்கு வழங்கியது. சிறந்த புண்ணிய புருஷர்கள் எப்பொழுதும் தன்னிச்சையாக துன்பத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். இது அனைவரின் இதயத்திலும் இருக்கும் முழுமுதற் கடவுளை வழிபடும் மிக உயர்ந்த வழிமுறையாகும். சிவபெருமானின் இந்த தன்னலமற்ற செயலை அனைவரும் மிகவும் உயர்வாக போற்றினர். தக்க சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் விஷம் அருந்தும் போது அவரது உள்ளங்கையிலிருந்து கீழே விழுந்து சிதறிய சில துளி விஷத்தை தேள்கள், பாம்புகள், விஷச்செடிகள் மற்றும் விஷப்பற்களை கொண்ட பிற மிருகங்கள் குடித்துவிட்டன. இவ்வாறாகத்தான் இந்த குறிப்பிட்ட விலங்குகளுக்கு, பூச்சிகளுக்கு விஷத்தன்மை கிடைத்தது. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.